இங்கே வன இங்கே வந்திருக்கக்கூடிய த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட இணைச் செயலாளர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இங்கே வந்து திறப்பு விழாவை வந்து மிக சிறப்பித்து கொடுத்திருக்க எஸ்டிபி கட்சி மற்றும் காவல்துறை நண்பர்களுக்கும் அனைவர்களுக்கும் மிக்க நன்றி. நான் வந்து இருபத்தெட்டாவது வார்டு வட்ட செயலாளர் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறேன். என்னுடைய பேர் ஷேக் அப்துல்லா. இந்த ஆஃபீஸ் வந்து மக்களுடைய சுய தேவைக்காக வேண்டி முழுக்க முழுக்க இந்த ஆஃபீஸாவது உருவாக்கப்பட்டது. அனைவரும் வந்து உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் எங்களுடைய பகுதி செயலாளரையும் என்னையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம் எப்போ வேணாலும். மிக்க நன்றி.
க்கும் எல்லா உயிருக்கும் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் அண்ணாவின் வழிகாட்டுதலின் பேரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக திருச்சி மாநகர் மாவட்டம் இருபத்தி எட்டாவது வார்டில் வந்து நம்ம முதல் முதலையாக முதல் முறையாக தமிழக வெற்றிக் கழகத்தோட கட்சி அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். திரு திருமதி சந்திரா அம்மா, திருச்சி செயலாளர் சந்திரா அம்மா வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து வெறும் கட்சி ஆஃபீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணுறது இல்லாமல் மக்களை என்ன என்ன பிரச்சனைகள்னு தினம் தினம் அவங்க போய் பார்த்து மக்களோட பிரச்சனையை கண்டிப்பாக தீர்வு காண்றதுக்காக தான் இந்த முதல் முறையாக இந்த கட்சி ஆஃபீஸை திறந்து வை திறந்து வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்களை வந்து முதலமைச்சர் சீட்டில் உட்கார வைக்கிறது தான் எங்களோட தலையாய கடமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
பிறப்பருக்கும் எல்லா உயிருக்கும் முதல்ல அப்துல்லா அண்ணனுக்கு கோடான கோடி நன்றி. இப்படி ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இது இப்போ உலகமெங்கும் பேசும். மொத இது எங்கேயுமே எப்போவுமே மொ ஒரு குழந்த முதல்ல பிறக்கிறது உலகமெல்லாம் பேசும். அது மாதிரி நம்ம திருச்சியில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஆஃபீஸ், கட்சி ஆஃபீஸ் திறந்து இந்த அளவு ஒரு பிரம்மாண்டமாக எங்கள் சந்திரா அம்மா முன்னிலையில், எங்கள் செந்தில் சார் முன்னிலையில் இதெல்லாம் திறக்கிறப்போ எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களை கூப்பிட்டு கௌரவப்படுத்தின அப்துல் சாருக்கு ரொம்ப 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 எங்கள் மகளிர் அணி சார்பாகவும் எங்கள் தலைமை இயக்க மாவட்ட சார்பாகவும் உங்களுக்கு கோடான கோடியை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அண்ணா.
வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக தென்னூர் பகுதி சார்பாக இருபத்தி எட்டாவது வார்டு வார்டில் மொத முதலாக கட்சி அலுவலகம் ஒன்றை திறந்திருக்காங்க. இந்த பெருமை நம்மளையே சாரும். ஏன்னா முத முதல்ல திருச்சியில் கட்சி அலுவ அலுவலகம்னு ஒன்று திறந்தது. இப்போது இது வந்து இந்த இருபத்தி எட்டாவது வார்டு பகுதி தென்னூர் பகுதி நிர்வாகிகள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி கட்சி அலுவலகம் திறக்கிறது மூலம் மக்கள் எளிமை ஈஸியாக வந்து நம்ம அணுகலாம். எப்படி வந்து கட்சி கட்சியில் இருக்கிறவங்கள வந்து மீட் பண்ணுறது, ஒரு உறுப்பினர் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எப்படி ஏறுறது, இந்த மாதிரி சில சில விஷயங்கள் நிறைய கேள்விகள் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்படி கட்சி அலுவலகம் பக்கத்துலேயே, அதாவது இந்த ஏரியாக்குள்ளேயே இருக்கும்போது அவங்க ஈஸியாக வந்து நம்மளை அணுகலாம். அணு அணுகுனாங்கன்னா அவங்களுக்கான தீர்வுகளையும் நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தளபதியோட நல்லாட்சி தான் அமைய போகுது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுக்கான அடிகல அடி அடிகலன்களை நாங்கள் வந்து இப்போ வந்து அடிகால்களை நாங்கள் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து வெற்றியை நோக்கிய எங்களோட பயணம். நன்றி.
பகுதி தமிழக வெற்றி கழகம் கட்சி அலுவலகம் முத முறையாக திருச்சியில் வந்து முத முறை நம்ம தான் திறந்துருக்கோம். என் பேர் வந்து பகுதி செயலாளர் டி அப்துல்லா. இது இல்லாமல் மக்களுக்கு வந்து நலத்திட்ட குடம் இந்த மாதிரி ப- பரிசு பொருட்கள்லாம் நாங்கள் எல்லாம் வழங்கி முடிச்சிருக்கோம். இந்த கட்சி அலுவலக திறப்புவிழாக்கு மாவட்ட செயலாளர்கள் நம்ம கட்சியெல்லாம் எல்லாம் வந்து கலந்துருக்காங்க. இது இல்லாமல் எஸ்டிபி கட்சியிலேருந்து வந்து எல்லாம் கலந்துருக்காங்க. இது இல்லாமல் சில முக்கிய புள்ளிகள்லாம் வந்து நம்ம கலந்துருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் நம்மள மாதிரி இன்னும் நிறைய கட்சி நிறைய அலுவலகம் திறக்க போகிறோம். இது வந்து மக்கள் ஆதரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதியை வந்து எப்படியும் சிஎம் ஆக்குவோங்கிறத நாங்கள் வந்து உறுதிமொழி எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல வந்து மென்மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருந்து எல்லாத்தையும் நாங்கள் கேட்டு மக்களுக்கு ஒரு தீர்வாகவும் ஒரு நல்ல கட்சியாகவும் நாங்கள் செயல்படுவோங்கிறது இங்கே நாங்கள் வந்து எல்லோரும் எங்கள் வார்டு சார்பாக வந்து உறுதி உறுதிமொழி எடுத்துக்கிறோம். மேலும் மேலும் வந்து இந்த இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு உடன் வந்த கழ கழக நிர்வாகிகள் மற்றும் வந்து காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக்கிறேன். மற்றும் மாவட்ட இது பேசுவாங்க.
பிறப்புக்கும் எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மாவட்ட துணை செ மாவட்ட செயலாளர் சந்திரா அம்மா. சாரி சாரி ஒரு.